என்ன கேட்டு பூட்டி விடாது
ரைட்டு, திருடர்கள் கூடி அம்ப அதில் தான் கேட்டு போட்டு இப்போ ஐயா அம்மா பாம்பு தொழில்.
கூப்பிட மாட்டேன்.
ஞாபகம்
ஆமாம்பா.
நான்
அது வீட்டை தான் வருவார். வந்து கிழமை பிறக்கா எங்களை
எட்டு வர வீட்டு வந்து வரேன்.
ஓ,
நான் இந்த காணியை கால் வச்சையிலேருந்து அது இஞ்சி
ஆனால் வந்து இப்போ உள்ள நித்திர உள்ள டைம்ல உள்ள இப்படி வந்து வந்து பார்த்துட்டு
வந்துருக்கு. எந்த பிரச்சனையும் பண்ணாது. அழகாக வந்து கால் மாட்டால் வந்து கடவு கள்ளி கல்ல வெளியே போயிடுவார்.
ஒரு பக்கம் நாய், இன்னொரு பக்கம் பாம்புன்றீங்க.
இதுலேருந்து காய்ச்சிட்டு போனாங்க 2-3 பேர் சரியாக போட்டு காய்ச்சிட்டு போ. நான் இதில் குந்திருப்பேன். கணக்காக அவர் வந்து அங்கே எல்லாம் பார்த்துட்டு இதுக்கால் அடிச்சுட்டு போவார். என்னடான்னு கேட்டால் சும்மா அந்த வேகத்தில் போகும்.
இப்போ எத்தனை வருஷமா பாம்போட டீல் வச்சு
நான் நினைக்கிறேன் ஒரு இப்போ நாங்கள் வந்து 28 வருஷம் ஆகுது. அந்த 28 வருஷம் தான் இங்கேயே நிற்கும், அங்கே நிற்கும், இந்த அங்கே நிற்கும்.
இங்கே?
ஓ, விட்டா கணக்குல நிற்கும் சொல்லுவார் போல இருக்கு.
அவர் பாந்த இடத்துல நிற்பார், அவர் தேவையான இடத்துல நிற்பார்.
அப்போ நீ பாம்பண்டா படையை நடுங்கு பண்றாங்க, நீங்க நடக்கிற இது
அது என்னத்தை நடங்கிறது அதுக்கு?
விட்டா இச்சாதாரி நான் கூட வந்து உங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும் போல இருக்கு.
இது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படித்தான். இவராக மோசமான ஆள். அவர் எடுப்பார் படம் அப்படி சும்மா அழகா, எந்த பிரச்சனையும் பண்ணாது. அதுக்கு நம்ம மாசமாகவே பண்ணோம்னா அது ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்.
அதுக்கு என்ன கொடுக்குறீங்களா அவருக்கு?
ஏன்டா கொடுத்து பழக்கினா அது பரம்பரைக்கே ஆபத்து.
திரும்ப வரும்.
பாம்பு ஆடிட்டு நிற்க இவன் போய் பிடிச்சிருக்கான். ஒரே போடு, ஒரே போடு.
ஒரே
ரெண்டு வரைக்கும் ஆடுறேன், கண்ணிலையும் தென்படாது.
கூட கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா?
அது எனக்கு தான்
இது புதுசா இருக்கு.
நித்திர கனவான்ற ஏரியா அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, மச்சாக்கள்ட்ட கண்ணுக்கு தெரியுது.
ஒன்று. ஆனால் முதல் ஆளாண்டு கத்தி இருக்கிறான்னா அதுக்கு பிறகு சிம்பிளாக போய்
வயிற்றுலே புதுசா இருக்கு. ஆனால் உண்மையாக வந்து இப்படி ஒரு பாம்போட ஏறன.
முன்ஜென்மம் உங்களுடைய உறவா இருந்துச்சு சொல்லிச்சுக்க.
அது தெரியாது.
நான் பாம்புகளுக்கு காது இல்லை, அது அதிர்வலை மூலம் தான் வந்து உணர்ந்து கொள்ளணும்னு சொல்லுவாங்க.
சரி, அப்படித்தான் போகும்.
ஓ
நீங்கள் அந்த பாம்பு வரட்டும், சில வேளையில் இன்றைக்கு வந்தாலும் வரலாம்.
பாரம் நான் போய் இருக்கேன்.
வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்க ஆர்ஜி பிரகலாதன். அண்ட் okay, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வவுனியாவில் ஆசிக்குளம் பகுதிக்கு தான் வந்து, அதாவது முன்னாலே வந்து ஒரு ஐயாவுக்கும் ஒரு அம்மாவுக்கான உதவி ஒன்று பண்ணியிருந்தோம்.
KJ Deeva
என்ன
ஆமாம், இங்கே வந்து உதவி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து என்னது அவங்களுக்கு
இது வந்து அவங்களுக்கு இந்த வெளிநாட்டில் வந்து அனுப்ப இல்லை, பணமாக அனுப்பி அவங்களுக்கு இது வேண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஃபார்மசியில் அந்த ஒரு சத்து மாவுன்றது, அது பேர் என்ன, அது இன்சூர்.
சத்தம்மா
ஆனால் சஸ்டேஜன் அதுதானே கூட வேண்டி கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து இன்சூரன்ட் இருக்கிறது.
அவர் அந்த வாங்கி கொடுத்த காசு போட்டவங்க வந்து இந்த வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
ஸோ அதுவும் அதோட சேர்த்து அந்த பெண்டேஜ் தோண்டும் காலுக்கு அதுவும் வேண்டி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதை வேண்டிட்டு அவங்கள இப்போ இப்படி இருக்கிறாங்கன்றதை பார்த்துட்டும் போகலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க.
என்ன கேட்டு பூட்டி விடாது.
ரைட்டு, திருடர்கள் கூடி அம்ப அதில் தான் கேட்டு போட்டு இப்போ
கூப்பிட மாட்டாங்க, நிற்கிறாரா?
ஐயா அம்மா தாயே
என்ன போடுங்கம்மா.
கஞ்சி தண்ணியா இருந்தா பார்த்து தாங்கம்மா, எங்களோட ஜீவனுக்கு கஞ்சி தண்ணி தான் முக்கியம்.
அப்படித்தான் அவன் அப்படி கத்து நீ கத்துற கத்த பார்த்தா அப்படித்தான் இருக்கு. நிறைய இடத்த போயிருக்கா அவனோட.
இல்ல நான் எல்லாம் உங்களுக்காக வேண்டி தானே நான் கத்துறது.
என்ன
ஐயோ ஐயோ அம்மா நீங்க சமாளிப்பீங்க, கட்டுப்படுத்துங்க.
சலாம் அலைக்கும்.
அழைக்கும் அழைக்கும் சொல்லாம் குட்டி போட்டு கிடக்கடா.
நம்ம ஃப்ரெண்ட்ரா, friend. Cool down cool down cool down. என்ன அவ கடிச்சு போட்டுரும் போல. குட்டி போட்டுருக்கு, அப்போ டேஞ்சர். கிட்ட போனால் கடிச்சு விட்டுரும்.
கிட்ட போனா சிக்கல்.
ஓகே, எப்படி இருக்கீங்களா ஐயா?
பரவாயில்ல, நீங்கள் செய்கிற உதவியாக தான் நான் நல்லா இருக்கேன். காணியும் நல்லா வந்துட்டு. ஆனால் புல்லு முளைச்சிட்டு திருப்பி
என்ன
ஏன் உழவு அடிச்சிருந்தீங்களா?
உழவு அடிக்கணும். உழவு அடித்து திருப்பி இழுக்கணும். 10,000 ரூபாய் கேட்டான் உழவுக்கு கொடுத்துருக்கேன்.
என்னது? ஆ
இழுத்தெல்லாம் தாரேன். மழை ஈரம் குடிச்சு இது சளித்தர தானே கட்டி கட்டி அப்புறம் இன்னொரு 5-6 நாள் பொறுத்து உழுவணும்.
ஆமாம், மழை பெஞ்சது. ரைட்டு தாங்க, எப்படிங்க
ஆ அம்மா அங்கே
உழுவுனா வேலைக்கு
வெளியே போயிட்டாங்களா?
வேலைக்கு போயிட்டாங்களா?
அடடே, எப்போ போனவங்க?
காலையில் போனது பின்னர் 6 மணி.
எப்போ வருவாங்க?
டெய்லியா வேலைக்கு போகிறான்?
இது கிழமைக்கு 5 நாள் 4 நாள் 3 நாள் சமையல் வர மாதிரி.
ஆ
சமையல் அடி கூப்பிட மாட்டாங்க.
போகிறாங்களா?
ஆனால் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லை, அதே சம்பளம் 1300 ரூபா கிடைக்கும்.
அதான் சம்பளம். ம்.
ஆனால் நாங்கள் செய்கிற வேலை இபிஎஃப் பதிய வச்சோம்,
ஆ
அதனால் அது வெட்டுப்படுது.
ஆ அது மட்டும் உதவுமே நான் பின்னால. ஓகே, இப்போ வந்து என்ன செஞ்ச நீங்கள்?
என்ன தோட்டம் நிரம்ப அந்த 20 குஞ்சு பிடிச்சேன், கோழி குஞ்சு
கோழி குஞ்சு
பிடிச்சேன் அங்கனைக்கு.
நான் பேண்டினதா?
ஓ 20.
ஆஹா, எத்தனை கொண்டு விட்டீங்க?
அங்கே பார்ப்போம்
ஓ, இது புகை வருது, புகை கட்டால என்ன ஏறீங்களா?
ஆ சுடுதண்ணி வச்சிருக்கு ஒத்துறதுக்கு கிளினிக் இல்லை.
ஆஹா ஆ
அப்போ
என்னென்னு பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு அந்த பெண்டேஜும்
ஆ வெண்டைக்கும் மாவுமா
ஆ
இது நாளைக்கு
சத்துள்ள மாவாமன்னு சொல்லி தான் எனக்கு வாங்கி கொடுக்கட்டும் அவனு. ஆ இந்த நிற்கிறேன்.
ஒரு பூரா மாதிரி
ஆ இதோ நாங்கள் செஞ்ச உதவியில் வாங்கினீங்க இல்லை? ஆ அதில் வாங்கினது பிரயோஜனப்படுத்திக்கணும்.
அடப்படுத்து இருக்குதா?
20 குஞ்சு 1800 ரூபா.
ஆ இது சின்ன சின்ன, இது பெருசாக இருக்குது கொஞ்சம்ன்றீங்க. இதான் கொஞ்சம் ஒரு 4 மாதம் 2 மாத கோழி.
தாண்டி
ரெண்டு தாண்டிட்டா
இப்போ நீங்கள் வந்து போய் எத்தனை நாள்? அந்த அடுத்த நாளே கொண்டு வந்தேன்.
அதுதான் தெரியுதுல எங்களுக்கு உண்மையிலே.
கச்சான் போடுவோன்னு பிளான் போட்டு உழவு அடித்து மழை குடிச்சு டக்குன்னு பார்த்தா 20 குஞ்சையும் பிடிச்சி நல்லது தானே.
என்ன நாளுன்னு தெரியுது இல்லையா? என்ன கிழமைன்னு தெரியுது. ஆ
கூடு இருக்கு இருக்கட்டும்.
இந்த 20 பேரும் அப்படியே இருக்கிறாங்களா?
19 பேர் இருக்காங்க.
இல்லை, நடந்துட்டாங்க.
ஒரு ஆளுக்கு நடந்து
என்ன இருக்கு?
அது சண்டை திறந்து விட்டேன்.
ஆ,
திறந்து விட்டு நான் வீட்டுக்குள்ளே வர அவர் பிடிச்சி விளையாடிட்டார்.
கவனமாக பார்க்கணும். இப்போ இதுக்குள்ள ஒன்றும் போகாதோ?
ஒன்றும்
பாம்பு செக் பண்ணுறாங்க.
பாம்பு தொழில்.
நாகபாம்பு.
ஆமாம்பா.
நான்
அது வீட்டை தான் வருவார். வந்து கிழமை பிறக்கா எங்களை பார்த்து
கெட்டு வர வீட்டு வந்து வரேன்.
ஓ அது
எதுக்கு போ?
அழகாக வந்து அழகாக போவோம். காட்டுக்காலையே போவோம்.
கவனம்.
இது
ஒன்றுமே செய்யாது. நான் குந்திருப்பேன். எந்த காட்டுக்காலையே யார் பாடலாம் வழக்கிற மாதிரி தான் அது.
வளர்க்குறீங்களா நீங்க?
அந்த கிழமைக்கு ஒருக்கா அந்த செவ்வாய்க்கிழமை கணக்காக வருவார்.
செக் பண்ணி பார்க்குற வந்து
ஆனால் வரவே தெரியாது.
இந்த என்ன இடம்?
நான் வித்தியாசம் இன்றைக்கு வராது.
இன்றைக்கு என்ன கிழமை? உண்மையில் என்ன கிழமைன்னு தெரியல எங்களுக்கு.
புதன்கிழமை
அப்ப நேற்று வந்து வந்து
நேற்று வந்துடும்.
சிவக்கிழமை. இந்த தேதி 28 யாரு?
அன்றைக்கு செவ்வாய் என்ன
சிக்கல. அப்ப செவ்வாய்க்கிழமை சிக்கல, நம்ம நிக்கல.
அது ஒன்றும் செய்யாது.
வாங்க பாப்போம் வாங்க.
ஒருத்தர கண்ணிலையும் சந்திக்காது.
சரி
நீங்க மட்டும் தான் பாக்குறீங்களா?
ஒருத்தர கண்ணிலையும் சந்திக்காது. அவர் பாட்டில் வந்து எல்லாரையும் சுற்றி பார்த்து சாமி படமெல்லாம் பார்த்து அவர் நடிப்பார்.
சரி
யாருக்கும் சட்டி நான் தான். அது நான் நினைக்கிறேன் இப்போ 20 25 வருஷம் பரம்பரையாக இருக்குது.
சும்மா ஏகை நடக்கிறோம், அப்புறம் போய் நிக்க மாட்டேன்.
பரம்பரையாக இருக்குது.
சிம்பிளா சொல்றதா எனக்கு சிரிப்பா இருக்கிறா. வந்து இது கவுட்டல.
இன்னொன்று இருந்து பெருசு. அதான் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சு கொண்டு
அதான் உண்மையா வந்து அந்த நாகபாம்புல வந்து தெய்வமா வழி விடுறாங்களா? இப்பயும் வழி விடுறீங்க.
அது வழிபடுறது தான்.
தமிழ் கோயில் எல்லாம் இருக்குதானே.
அவர் எப்படி சொல்றாரு? படையப்பா படத்துல இவர் ரஜினி வந்து உள்ள பாம்பு விட்டு எடுக்கிற மாதிரி ஈஸியா சொல்றாரு அவர்.
வந்து
அது வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாது. அதுக்கு நம்ம மாசமாகவே பண்ணோம்னா அது ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்.
அதுக்கு என்ன கொடுக்குறீங்களா அப்ப அவருக்கு?
ஏன்னா கொடுத்து பழக்கினா அது பரம்பரைக்கே ஆபத்து.
திரும்ப வரும் அப்படியும் இருக்கு.
கொடுக்கக்கூடாது.
அப்போ வந்தா சும்மா என்னாலும்
முட்டை வைக்கலாம், அது கோயிலில் கொண்டு வைக்கலாம். தாண்டோண்டி நான் பண்ணி திரும்பிங்க அது ஒன்றும் செய்யாது.
ஓ அப்ப இங்க வந்தா ஒன்றுமே கொடுக்கறது இல்ல.
ஒன்றும் செய்ய தேவையில்ல.
கொடுது
அவர் வீட்டை பார்க்க வருவார்.
வந்து விசிட் பண்ணிட்டு போயிடுவார்.
அந்த வயசுலேயே ஆக்கள் வர மாட்டாங்க.
வீடு கட்டி தந்தவர் வீட்டை பார்க்க வர அடிக்க செக் பண்ணி பார்க்க
இல்ல நான் வரது அவ்வளோ ஈஸியா சொல்றீங்களே நீங்க.
அது வந்து நம்ம அது சேட்டை விட்டால் அது நம்மளை கொள்ளும்.
இல்ல முன்ஜென்மம் உங்களுடைய உறவா இருந்துச்சு சொல்லிச்சுக்க
நம்ம
அது செய்யாது.
எதுக்கு நம்ம அங்கால அப்படியே போவோமாங்க?
ஆனால்
இதில் நீங்கள் புல்லுக்குள்ள நிற்க கூடாது. நம்ம
நான் இந்த காணியை கால் வச்சையிலேருந்து அது இஞ்சி
டெய்லி வந்து போகிறோம்.
அடிக்கிறதெல்லாம் இல்லை.
களைச்சி விடுவேன். மனசு இருந்துச்சுன்னா வெளியே கொண்டு போய் களைச்சி வேலைக்கு களை விட்டுருவேன். அவர் எடுப்பார் படம் அப்படி சும்மா அழகாக எடுத்து. இந்த ஒரு நாள் இதில் இந்த இடத்துல இந்த புல் இருக்குது.
நான்
நான் செடியை கொண்டிருக்கேன். காலுக்கு ரெண்டு சீருது. எனக்கு இந்த காது கொஞ்சம் அடைப்பு தானே, கேட்கல. என்னடா உம்முடைய சீத்தல் வேற வித்தியாசமாக போயிடும். ஏன்னா கிட்ட செதுக்கிட்டு போகிறேன். அப்படியே சுருண்டு இப்படி நிற்கிறார். எப்படி இருக்கும்? இப்படித்தான். நான் விட்டு பேசிக்கல. ஏன்டா வந்தேன்னா அது பாட்டில் இறங்கிட்டு போயிட்டு
பல்ல வாய வைக்காம விட்டுருக்கே, அது பெரிய விஷயம்.
கடைசி மட்டும் வைக்காது.
சரி
அவங்க ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு.
அன்றைக்கெல்லாம் வந்து இந்த மலை அண்டு வந்து போக மாட்டேன்ட்டார்.
ம் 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 ம்
பெரிய அட்டுழியம். அவர் வீட்டுக்கு போகணுன்ற ஒரு பிடிக்கோள்.
ம்
நானும் இல்லைன்னு நோக்கம்.
ம் ம்
இருட்டு பட்டு போச்சு, மழை. நான் வாசலில் குந்திட்டேன். அந்த தென்னை மரம் அறுத்து போட்டிருந்தேன்ல, அது நீங்கள் தந்த காசில் தான் அறுத்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த காட்டினேன் அறுத்து உள்ளுக்கு
மறுத்து போட்டீங்க. அப்போ வாங்க போவோம், இடத்துல நிற்கிறோம். நீங்கள் பயமுத்தாடுறீங்களா? அதுக்குள்ள இருக்கு.
அப்புறம் என்ன நடந்தது?
5 தடவை அவர் பெரும் பாடுபட்டு வலிக்கிட்டு போனார்.
இது வட்டக்காய என்னது?
சுண்டங்கா சுண்டங்கா
ஆ குண்டங்காவா?
சுண்டக்கா சுண்டக்காடா
சுண்டக்காவா?
வட்டுக்கா அந்தா இருக்கு, அந்தா இருக்கு.
எங்க
சுண்டக்கா சாப்பிட்றாங்க.
இது நல்லதாமா சுண்டுற கருவி
சுண்டுறது என்ன?
சுண்டக்கா சுண்டு
சுண்டக்காய் சுண்டுறதா என்ன?
இல்லை,
சுண்டதான்.
அதை பார்க்க வட்டக்கா.
வெள்ளக்கறி
அந்த வட்டக்கான் தான் இருக்கீங்க.
அதான் வட்டக்கா.
வட்டக்கா வர சுண்டக்கா வர.
வெள்ளக்கறி. ஓ
வட்டக்கா இல்லை வட்டுக்கா.
வட்டுக்கா
வட்டக்கா இன்னும் நான் போட்ட அப்புறம் உங்களை கூப்பிடுவேன், அப்புறம் வந்து பாருங்க.
அது வேறயா? வட்டுக்கா வேற வட்டக்கா வேற.
இப்போ என்னென்ன பயிர் செஞ்சிருக்கீங்க இங்கே?
வட்டக்காய்க்கு என்ன பூசணிக்காய்
நீ நாய்க்குட்டி வளர்க்கீங்க, இது வளர்க்கீங்க, பாம்பு வளர்க்கீங்க.
ஐயோ ஐயோ கடிக்க போகுது.
ஐயோ பாக்கு பாக்கு கடிக்க போகுது,
இந்த அது ஒரு சிக்கல் இருக்கு. வீட்டுக்கு போகுது
இது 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 பாக்குற மாதிரி பாக்குதுடாப்பா.
கடிக்கும், அடங்காது.
கடிக்க
ஏன்னா அது அந்த குட்டி போட்டால் அந்த விளையாடு காட்டும். அன்றைக்கு நீங்கள் வரைக்கும் பேசாமல் நிற்கிறீங்க.
ஐநாட முகமா இருக்கு. அங்க ஒரு பாக்க ஒரு
பாட்டு மண்டா விரையி.
பாம்பு.
அதில் குட்டி தான், அதில் நிற்கிற குட்டி. இந்த போன வருஷம் போட்டு
இவர் இவர் சுல்லான் மாதிரி இருக்காரு. சுழுக்கட்டு பாரோ.
சரி, அண்டு வந்துடுறது இந்த கோழிக்கெல்லாம் தீனி இல்லைன்னு சொல்லி அழுதிங்க.
பயங்கர ஆள்.
இப்போ எப்படி
ஏதோ உங்களோட ரொட்டேஷனில் செய்து கொண்டு வர இன்றைக்கு முடிஞ்சுது. இனி திருப்பி நாளைக்கு வாங்க.
அதில் எப்படி செக் பண்ண வந்தோம், சட்டாக்குன்னு வந்திருக்கோம்.
சரியா வந்திருக்கேன் பாத்தீங்க.
கடவுள் அதில் சொல்கிறேன்.
இங்க விசிட் பண்றது ஆட்கள் இருக்கு. எங்களோட அசிஸ்டன்ட் எல்லாத்தையும் பார்ப்பாரு. எல்லா இடத்துலயும் ஆட்கள் வச்சிருக்கிறாரு.
பாப்பா உங்களுக்கு தெரியும், கேமரா ஓடிக்க நாங்கள் இஞ்சாரு கேமரா வச்சுட்டு தான் போய்.
ம்.
அது நல்லா இருக்குது.
அப்ப இங்க வர பாம்புகளை இவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் இதில் ஒன்றும் செய்யாது.
உழைக்கும் நான் விட மாட்டேன்.
குலைக்கிறதுக்கா?
நீ ஏன்
இதை கலைச்சா போயிரும் பேசாமல்.
அப்ப அவங்க சீர்னா அவங்கள சீர்றதுக்கு விட மாட்டீங்களா?
அதை அவர் அவரை பிரச்சனை பண்ண
சரி, அப்போ இப்போ எத்தனை வருஷமா பாம்போட டீல் வச்சு
அது நினைக்கிறேன் ஒரு இப்போ நாங்கள் வந்து 28 வருஷம் ஆகுது.
ம்.
அந்த 28 வருஷம் தான் இங்கேயே நிற்கி.
இங்கே வந்து வரோம்?
அப்ப அம்மா அப்படி அதை ஒன்றும் செய்யுமா? நீங்க பாக்குற மாதிரி ஆகும்.
அவ கண்ணுக்கு தெரியாது,
ஏய்
அவட கண்ணுக்கு தெரியாது.
அது அப்ப உங்களோட கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுதா?
அது எனக்கு மட்டும்தான்.
இது புதுசா இருக்கு.
நான் இதுலேருந்து காய்ச்சிட்டு இருப்போம். நாங்கள் 2-3 பேர் சரியாக போட்டு காய்ச்சிட்டு இருப்போம்.
ஆ
நான் இதில் குந்திருப்பேன்.
ஆ.
கணக்காக அவர் வந்து அங்கே எல்லாம் பார்த்துட்டு இதுக்கால் அடிச்சுட்டு போவார். என்னடான்னு கேட்டால் சும்மா அந்த வேகத்தில் போகும்.
அப்ப அந்த நான் வாரது உங்கள்ட்ட கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும்.
வேறு யாரும் அவவே கண்டுகொள்ள மாட்டான்.
அப்ப உங்களுக்கு நாகதோஷம் என்ன இருக்கு?
4 வருஷம் இல்லைன்றான். நான் பார்த்துட்டேன்.
ஆனால் வந்து இப்போ உள்ள நித்திர உள்ள டைம் உள்ள எப்படி வந்து வந்து
வந்துருக்கு, எந்த பிரச்சனையும் பண்ணாது. அழகாக வந்து கால் மாட்டால் வந்து கடவு கள்ளி கல்ல வெளியே போயிடுவார்.
என்ன அப்படி சொல்கிறாரு? என்ன அதான்
கேட்கறது சாயா இருக்கு.
ஒரு பிரச்சனையும் பண்ணாது. அந்த இயக்கங்கள் வந்து நிற்கும்போது படுத்து கிடப்பாங்க. ஆனால் பாம்பு
சரி,
அந்த பாம்பண்ட படம் நடுங்கு பண்ணுறாங்க, நீங்கள் நடக்கிற இது.
அது என்னத்தை நடங்கிறது? அதுக்கு நமக்கு விதி அதில் இருந்துச்சாருன்னா நிச்சயமாக அது விதி தான்.
நார்மலா அந்த வெள்ளால தண்ணி பாம்புன்னா பிரச்சனை இல்ல. அப்படி அடிக்கடி.
இந்த அடைய காட்டுக்கெல்லாம் போனால் தடி வெட்ட உண்மையிலேயே அதில் புத்து இருக்குது.
ம் ம்
அது பெரிய நாகம், பால் நாகம் அப்படின்னா அது தீண்டும்.
ம்.
விட்டா இச்சாதாரி நான் கூட வந்து உங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும் போல இருக்கு.
இது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படித்தான். இவராக மோசமான ஆள்.
ஒரு நாகத்தோட எவ்வளவு ஃப்ரெண்டா பழகுறா போல அது.
ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க நீ அதை அடிச்சுட்டு அடிச்சுன்னா நான் இன்று வரைக்கும் அடிக்கிறது இல்லை.
அதான் நான் பாருங்க.
ம்
நான் வந்து 28-30 வருஷத்துக்கிட்ட ஆகுது.
ம்
அதை கை தூக்கி அடிக்கிறது இல்லை. வேறு பாம்புன்னா அடிச்சிடும்.
நாகத்தை மட்டும் அடிக்க மாட்டேன். அதான் எல்லாம் பாம்பு தானே.
அதை அடிக்கணும். பாம்பு சரி, இந்த பாம்பு நமக்கு ஒன்றும் செய்யலையே.
அதான் அதில் வாட்டில் வா வா
அது நல்ல பேருண்டு நல்ல.
இப்போ வந்து அந்த கோழியை அடை வச்சுருந்தா உள்ளுக்கு வேறு பாம்புனா கொத்தி குடிச்சிருக்கும்.
ம் ம்
இந்த குஞ்சு தான் அன்றைக்கி என் காட்ட மறந்துட்டேன்.
ம்
நீங்கள் போய்க்க அடை வச்சதாகும்.
ம்
இப்போ அடை பொறிச்சு இறக்கிருக்கு.
ம்
இந்த அந்த குஞ்சு உள்ளுக்கு முட்டையோட.
ம்
எல்லாம் சொல்லுவாங்க நான் போனால் முட்டையை குடிக்கணுன்ட்டு.
ம்
குடிக்கல.
அந்த சிந்தனையெல்லாம் அவருக்கு தேவையில்லை. அவர் வீட்டை சுற்றி பார்க்கணும். பார்த்துட்டு
இல்ல அந்த நான் அது உங்களோட கண்ணுக்கு மட்டும் தான். நான் சின்ன மனப்பிரமையா இருக்கும் தானே அது. நீங்க இல்லையா உங்களோட
அதான் நான் இப்போ நீ
அது பழகிட்டது
மனப்பிரமையா இருக்கு.
நித்ரை கனவான்றீங்களே இல்லையா? அப்படி இல்லையா?
அப்படி இல்லை இல்ல மற்றாக்களோட கண்ணுக்கு தெரியுது.
ஒன்று. ஆனால் முதல் ஆளாண்டு கத்தி இருக்கிறேன்னா அதுக்கு பிறகு சிம்பிளாக போய்
வயிற்றுலையே பழையுது, பாம்பு வந்து வந்து பழையுது.
அங்கே நிற்கும், இந்த அங்கே நிற்கும்.
ஓ கழுத்துல நிற்கின்ற போல இருக்கு.
அவர் பாந்த இடத்துல நிற்பார்.
அப்போ நீ கதை
அவர் தேவையான இடத்துல நிற்பார்.
இல்ல சில நேரம் அதை இப்ப நீங்களா திங்க் பண்ணி கொள்றீங்களோ சொல்லி தெரியாது.
இல்லை இப்போ இல்லைடா, இப்போ இல்லை
அப்படி இருக்கலாம். அப்படி இல்லையா?
நான் வீடியோ உங்களுக்கு சில நேரம் வரைக்குள்ள வீடியோ எடுத்து போடுறேன் எப்படின்னு பாருங்கள். நான் பக்கத்தில் இருந்து அவருக்கு என்ன சீரை வைக்கணுமோ சீரை வச்சு படம் வச்சு என்ன எடுத்து நான்
அப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா அதை கூட ஃபாலோ பண்ணிட்டு வர முடியும்.
எல்லாம் போய்
சொல்கிறாங்களா? நான் வந்து நான் பாம்பு அடித்தா திரும்ப பார்க்குறேன்.
கடைசி மட்டும் அப்படி செய்யாது. நீங்கள் அதுக்கு தீம்பு
அப்போ ஐயா உங்களுக்கு மேல் நாகதோஷம் எதுவும் இருக்கு போல, அப்படி இல்லையா?
அதுவும் இல்லை. நான் பார்த்துட்டேன், அதில் எதுவும் தெரியாது.
அப்போ போன ஜென்மத்தில் நீங்கள் பாம்பா பிறந்தே இல்லை.
அதையும் கேட்டு பார்த்துட்டேன் அந்த சாத்திரிட்ட. அவன் சொல்கிறான் அப்படி எதுவும் இல்லை, இது உனக்கு ஏதோ ஒரு பந்தம் இருக்குது அவங்களுக்கும் உனக்கும் அப்படி.
சரி,
அதையும் நான் போய் கேட்டுட்டேன் சாத்திர.
என்ன இது?
புதுசாக இருக்கு. ஆனால் உண்மையாக வந்து இப்படி ஒரு பாம்போட ஏறேன்னு
இல்ல
நான் பாருங்கள் வீட்டுக்கு வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் எடுத்து நல்லா அழகாக போடுறேன். அந்த படி இந்த ஃபோன் இருக்குது, வர சொன்னால் உடனே வந்துடும்.
முன்னமெல்லாம் சொல்லுவாங்க அந்த பழைய காலத்துலலாம் அந்த நாங்களோட பேசுறது மனுஷனுக்கு நாகம் பிறந்தது அப்படி இப்படிலாம் சொல்லி.
அதுக்கு சொன்னாலும் விளங்கும், இதுக்கு சொன்னால் விளங்கும். போன்ற வேலையை பார்த்துட்டுன்னா அது பாட்டில் போகும்.
ஐயோ ஆனா ஐயா நான் பாம்புக்கு காது இல்லையா, அப்ப எப்படி கேட்கும்?
ஏன் வந்து அழகாக கேட்கும், நமக்கு தான் கேட்காது, அதுக்கு கேட்கும்.
நீ பாயாட்டுற வச்சு நான் இல்லை தமிழ் படிச்சிட்டு
அந்த மாதிரி தூக்குவார் தலையை.
அட போடா நீ வேற உருட்டா உருட்டு. இல்லையே, நான் பாம்புகளுக்கு காது இல்லை, அது அதிர்வலை மூலம் தான் வந்து உணர்ந்து கொள்ளுன்னு சொல்லுவாங்க.
படம் படம்
சரி, அப்படித்தான் போகும்.
ஓ
நீங்கள் அந்த பாம்பு வரட்டும், சில வேளையில் இன்றைக்கு வந்தாலும் வரலாம்.
பாரம் நான் போயிட்டு இருக்கேன்.
ஆனால் அது வந்துச்சுன்னா அவரை முஸ்பாதியை பார்க்கலாம்.
காரணம்
இல்ல இவர் வந்து பாம்பை பற்றி கூட தெரிஞ்சு வச்சுக்கிறார். அப்ப அந்த மகுடியெல்லாம் வாசிச்சா அது எப்படி அது ஆடுது?
அது இந்த திரும்பி மாடி அப்போ எப்படி காது கேட்கான்னு சொல்கிறது?
அது சத்தத்துக்கு ஆடல, இவங்க முன்னுக்கு போய் இவங்க ஆடுவாங்களே அதுக்கு தான் அதை ஆடுது. மகுடிக்கு வந்து பாம்பு ஒரு காலம் ஆடுறது இல்லை.
நீ இப்படி சொன்ன இன்றைக்கு கொண்டு கொத்தும்.
பயப்படுறேன் நான்.
நல்லா இவ்வளோ காடுக்குள்ள நம்ம இவ்வளோ அந்த டிஸ்கவரி தமிழ்ல வேலை
அப்படிதான்.
அப்படி இல்லை.
செய்யும்போது
இங்கே ஒருத்தன் கடைக்காரன் என்ன செய்யிருக்கான், அவன் வெறி, இவன் பல்ல பிடுங்கிட்டான்னு கொண்டு வந்திருக்கான் குறவை.
ம் ம்
அந்த பாம்பை ஆடிட்டு நிற்க இவன் போய் பிடிச்சிருக்கான்.
ம்
ஒரே போடு, ஒரே போடு,
ஒரே குத்தான் குத்துருங்க போல இருக்கு.
முடிஞ்சுது. என்ன என்னட்டே ரேட்டையா இவன் பல்லு பிடுங்கல்ல, அவன் போனவன் போனவன் தான் குறவன்.
பல்லு பிடுங்க, விஷத்தை எடுக்காத பாம்பு அதெல்லாம் பல்லு பிடுங்க.
முடிஞ்சுது.
சாயா இருக்குடா அந்த கதையில கேட்கும் போது.
நீங்கள் சொல்றது கேட்குது
எனக்கு மற்ற பாம்புல பார்த்து செஞ்சுட்டு போவான். அந்த நாவாம்பு கதையெல்லாம் கேட்டா
நான் பாம்பு வந்து எல்லாத்துக்கும் எல்லா நீங்கள் எப்பயாவது கண்டிருக்கீங்களா?
ஒரு மாதிரி இருக்கு. இல்லை என்ன அதான் உண்மையாக முன்னோரும் தெரியும். இவ்வளோ பாம்பு இருக்க உள்ளே
நாவாம்பா இல்லை, நான் பிடிச்சிருக்கேன். ஒரு நான் பிடிச்சு கொண்டு கோயிலில் கொண்டு விட்டுருக்கேன். நான் பசலூர்ல ஏற்றி.
இல்லை பதில் இல்லை இல்லை அங்கே ஏரியாவில் எங்கட ஊர்லேயுமே ஒரு கோயில் இருக்குது, நாதாம்பிரான் கோயில் ஒன்று ஒன்று இருக்குது.
ஆ,
ஏன்னா அதுதான் அந்த கோயில் திறக்கிற டைமில் வந்து ஊரில் எல்லாம் வரும் எங்களோட ஏரியா
எவ்விடத்துல?
பட்டிக்குலோவில்
இது.
வெட்டிக்குள்ள எந்த இடம்?
ஆனால்
பெட்டிக்குலோவில் நாங்கள் பழுகாமம். எங்களோட ஊருக்கு பக்கத்தில் ஃபேமஸான ஒரு இடம் இருக்குது, இந்த நாகாடுன்னு சொல்லி.
ம்,
நல்லா வரும்.
அது வந்து
இல்லை ஆனால் வந்து உண்மையில வந்து நிறைய பாம்புகள் இருந்தாலும் இந்த நாகப்பாம்புக்கு தண்ணி வச்சிருக்காங்க, கோயில் வச்சிருக்காங்க. யோசிச்சுப்பேன் அந்த
அதுதான் ஏதோ
ஒன்று இங்கே இந்த இங்கே இருக்கு
ஒன்றும்
ஒரு காரணம்.
நான் கோயில் அங்கே இருக்கு முன்னு.
காரணம் இருக்கு.
அதுக்கு தான் தான் தோண்டின்னு வச்சிருக்கு.
ஆ
ம் சரி, இப்போ காலையில் என்ன சமைச்சு வச்சுட்டு போனோம் அம்மா?
தானாக தோண்டின பாம்பு தான். காலையில் என்ன ரொட்டி தான்.
அப்படி
ரொட்டிக்கு என்ன அப்போ மதிய சாப்பாடு?
மதியம் சாப்பிட்றோன்னா நான் பணக்காரனாக இருக்கோங்க.
இப்போ மதியம் சாப்பிடு,
இந்த அவ்வளோ வச்சுருக்கேன் நைட் சாப்பாடு.
இப்போ நைட்டு தான் சாப்பாடு.
காலையில நைட்டில் தான் சாப்பிடும், மதியம் சாப்பிட்றது.
அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட போனோம்னா அது பட்டினியாக கிடந்துரும்.
அதாவது அந்த அல்சர் பிரச்சனை இருக்கு.
இது வந்தால் வரட்டும்பா, பொண்டாயெல்லாம் நீ இருக்குவா, ஆஞ்சி குடிப்போம்.
என்னடாப்பா நம்மளுக்கே வந்துட்டு இப்போ கொள்ளு கொள்ளுண்டு கொள்ளு இந்த அல்சர் பிரச்சனை.
அரிசி பிரச்சனை
இந்த வயசுல இதை சாப்பிடுவோம்.
ஏன் அல்சர்? அது நல்லா இது அகத்திக்குள்ளையே சாப்பிடுங்க. ஏன் அல்சர் வரும்?
அதற்கு பார்ப்போம்.
அகத்திக்குள்ளையா?
கோழி கூட இருக்கா அப்படியே அப்படியே
கீரை சொதி வச்சு சாப்பிடணும்.
அப்படியே கோழி பார்ப்போம்.
நாய் இருக்கா பாருங்க. ஐயோ
ஒரு பக்கம் நாய், இன்னொரு பக்கம் பாம்புன்றீங்க. ஐயோ
அடுத்த பக்கம் டேய் வேற போகுது அடிச்சு மம்படியில் அடிச்சு.
கட்டு போடா.
ஆ கூல் டவுன் கூல் டவுன் ஒன்று
உருமுது புலி உருவ மாதிரி உருமுது.
குடிங்க.
இது அவங்க தந்தது.
ஆ இதாங்க அந்த
கொஞ்சம் அண்டையோட இன்னைக்கு வளர்ந்துட்டாங்க என்ன?
மேஸ் வச்சேன்.
முட்டை வைக்காங்களோ? இப்போ முட்டை வைக்கிறாங்களோ
இன்னும்
உன்னையெல்லாம் விவசாயத்துறை அமைச்சரா மாத்துவோம்டா. இந்த பருவத்தை பார்த்து முட்டை வைக்கிறாங்க.
தெரியல எனக்கு. என்ன நான் எங்களை கோழியோ.
சீசன் சாரி இது ஒன்று குட்டியாக வளர்ந்து அது பாருங்கள் எப்படி வரும்ட்டு.
ஆ
இப்போ அந்த குஞ்சு வாங்கியிருக்கிறோம்ல, அது வந்து கணக்காக வரும்.
இது இப்போ இன்னும் எவ்வளோ நாள் தர முட்டை விடும்?
ஆ, 6 மாதம் 5 மாதத்துல முட்டை.
எவ்வளோ நாள் தர? இப்போ எத்தனை மாதம்?
4 மாதம் ஆகுது, 3.5 மாதம் ஆகுது.
இல்லையா நீங்க இது பத்தி இல்லையா?
ஆ ஓ
அப்போ எல்லாம் வச்சிருக்கீங்க நீங்கள் என்ன?
ஏண்ட அளவு செய்தேன். இது கேம் அடிச்சு
பேசி கொய்யா வாழை சோலை
இப்போ எப்படி இருக்கு? காலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, கிளினிக் போட்டிருக்கேன்.
காட்டுங்க,
டெஸ்ட் கிளினிக்கா அந்த மசாஜ் இது இப்போ நாளைக்கு மசாஜ்.
சுற்றிருக்கீங்களா? காட்டுங்க.
நாளைக்கு இன்னொரு பாடி வந்திருக்கு, இங்கே பார்க்கலையா?
பெண்டேஜ் என்ன
என்ன
தொட்டு பாருங்களேன்,
என்ன சாயா வீங்கி
நைட்டு பாருங்க.
என்னடா பாய் தண்ணியா இருக்கு?
அதுதான் பிரச்சனை. இப்போ அதை தான் இப்போ நாளை
கோட்டை தனி கட்டியா வந்திருக்கு.
கையை நீட்டு, கையை நீட்டுக்கும்.
மற்ற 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 இந்த ஓ ஏன் கட்டியா வந்துட்டு?
நீர் கட்டின்றாங்க, சதை கட்டின்றாங்க, ஒன்றும் தெரியல. நாளைக்கு போனால் தான் அந்த கையில் இல்லை.
அங்கே ரயில் இருக்கு இல்லை?
இது இப்போ நீங்கள் வந்து போனால் அப்புறம் வந்து
பிறகு வந்து கொண்டு காட்டுங்க ஹாஸ்பிட்டல்.
என்னடா பாய்
என்ன
அதுதான் அந்த அண்டை போய் எல்லாம் போட்டு வந்தேன். இதுக்கு எஸ்ப்ரே எடுக்கணும். எஸ்ப்ரே எடுத்து ரெண்டு காலையும் எஸ்ப்ரே எடுத்து கொண்டு வர சொன்னார். வெட்டக்கிட்ட வேணாம் ஐயா, வயசு போயிடுச்சு, வாங்க மசாஜில் போட்டு அதை இல்லாமல் ஆக்கலாம்.
இன்ஜெக்ஷன் என்ன போட்டு செய்யலாம்?
இன்ஜெக்ஷன் இல்லையா?
அடப்பா போய்
பாருங்க, நிற்கணும், இருங்க வா.
இன்ஜெக்ஷன் இல்லை.
வாங்க.
அப்போ பெருமுஸ்பாத்தி தான் அது. நாளைக்கு போன உடனே இருக்குது.
நாளைக்கு போறீங்களா?
ஓ நாளைக்கு இருக்குது.
சரியா
நாளைக்கு காலையில் 8:30க்கு ஒரு மணித்தியாலம் போட்டு நொங்கு எடுத்துருவாம்மா. ஏன்னா அந்த கால் மடக்கையில் தானே இந்த இதை மடக்க வைப்பாங்க பாவி.
மடக்கி மடக்கி ஆயுர்வேத மருந்த
இல்லை இப்போ அரசாங்கத்திட்ட
இருங்க, வா, இருங்க.
இங்கே அடுத்த முறை நான் தோட்டம்லாம் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உழவுக்கு தானே இப்போ ஈரம் கூட, ஈரம் சரியாக வந்துட்டுனா சரி.
ஆ ம்
இன்னொரு 4 நாள் வெயில் அடிச்சிச்சுன்னா ரைட்.
ஆ
இது செம்மண்ணா வேறு,
உங்கள்கிட்ட செம்மண் இல்லையா?
இது களி.
களி
ஆனால் நல்லா வரும் வெங்காயத்துக்கு.
வாழை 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 சூப்பராக ம் மஞ்சள் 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 இந்த மண்ணுக்கு நல்லா வரும்,
வாழை, தென்னை, வெங்காயம், மஞ்சள் வச்சுருக்கேன். வந்தா பார்த்தீங்களா? நிறையா நான் கொரோனா டைமில் மஞ்சள் விற்றேன் தெரியுமா?
நல்ல லாபம்.
6000 ரூபா ஒரு கிலோ.
ஒரு அந்த டைம் கூட விலை போனது
6000 ரூபா நான் கொடுத்தேன். 2 கிலோ கொடுத்தேன் 12,000 ரூபா.
12,000.
அவிச்சு நானே அரைச்சி
ஆ அரைச்சி தூளாக கொடுத்தீங்களா? ஓ மஞ்சள் நல்ல லாபம் தரக்கூடியது. நான் மஞ்சள் இஞ்சி
இந்தா வந்துருக்கு பார்க்கலையா?
அந்த நாட்டிருக்கிறீங்க.
இந்தா அன்னைக்கு
ஓ கூட நாட்டிருக்கீங்க இல்லை? அங்கால அம்பாரசி சிங்கள ஏரியாவெல்லாம் வந்துட்டு கூட ஏக்கர் கணக்கில் நாட்டுவாங்க மஞ்சள்.
ஓரளவு வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் வாங்கி வைக்கும் மஞ்சள். ஆனால் இது வேலை படுக்கூடது.
பேர் என்ன சரி?
இது எப்படின்னாக்க பிடுங்கி நைஸாக சீவுற மாதிரி அந்த சீவணும், தோலை சீவிட்டு அவிக்கணும்.
ம் ம் ம்
அவிச்சு காய போட்டு கொடுக்குறோம்னா நல்லா டிமாண்டாக கொடுக்கணும்.
ஆ அப்படி.
அந்த மாதிரி இருக்கும். பச்சையாக போட்டு அவிச்சோம்னா
ஓ சுருண்டு போயிட்டு அப்படி தானே அங்கால கூட கொடுக்குறாங்க. வந்து இது பசலுக்கு ஃபுல்லாக நிறுத்து போட்டு கொடுப்பாங்க அப்படி.
அப்படி வராது. அதை அப்படி செய்யக்கூடாது.
ஆ
தாடையாக கத்தியால் கொஞ்சம் மினக்கட்ட வேலை தான் சீவணும்.
ம்
சீவிட்டு அந்த மரவள்ளிக்கிழங்கு அது மரவள்ளிக்கிழங்கு உரிக்கிறோம். இது அப்படி இல்லை, சும்மா விராண்டணும்.
ம்
விராண்டி போட்டு அடுப்பில் போட்டு அவிச்சா நல்ல பதமாக வரும்.
ஆ
இப்படின்னா இந்த சைஸுக்கே வரும். 100 ரூபா 100 ரூபாயா ஒரு கண்டு.
மற்ற அப்பண்டா. ஆ அப்படி என்ன?
அதுதான் இப்போ நான் அதை வச்சுருக்கிறேன். போன முறை அழிஞ்சு போச்சு.
ஆ
நான் கவனம்லாம் வரத்த பிரச்சனை.
கண்டா வேண்டி வைக்கிறது அது ஒரு மஞ்சள் அந்த நாட்டி எப்படி வர்றது இல்லைண்ணே?
கண்டு தாங்க கொண்டு வந்தேன்.
கண்டா மஞ்சள் மாதிரி பச்சை.
நாட்டி வரும். இப்போ நாங்கள் வச்சுருக்கிறோம் தானே, அதில் கிளை வடிக்குது இல்லை, அதில் தாய் கிழங்கு ஒன்று இருக்கும், அதை எடுக்கக்கூடாது.
ம் ஆ ம் ஆ
அதை அப்படியே கண்டோட வச்சுட்டு அவரை நாற்று போடுறோம்.
ஆ
மற்ற சைடில் வர கிளைகள் இருக்குது, அதை வேருடையாமல் வச்சோம்னா உடனே பயன்படுத்தணும்.
ஆ சரிங்க. இப்போ வந்து அன்னைக்கு தந்துட்டு போனதில் வீட்டுக்கு மளிகை சாமான் வண்டி போட்டீங்க. இப்போ அம்மா வந்து வீட்டோடைய இந்த தோட்டங்களை செய்தால் வெளியிடத்துக்கு போய் கஷ்டப்படுத்த தானே
செய்கிறதுக்கு இங்கே இருந்து வருமானம் வருமா இருந்தால் அவள் வேலைக்கு போகும்.
வருமானம் வருது இல்லையா? கூட கொச்சிகளை செய்தாலோ இதில் செய்தாலோ.
அது இப்போ அது கடலை போடுவோம், வெண்டி பைத்தை மிளகா கண்டு வைப்போன்ற பிளான்.
ம்
அதுக்கு தான் அவ்வளோ வடித்தது.
ம்
மழை வந்து கெடுத்துருச்சு. இல்லாட்டி இப்போ நீங்கள் வரைக்குள்ள சும்மா கண்டு அந்த மாதிரி இருந்திருக்கும்.
மழை டைமுக்குள்ள கொஞ்சம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய மாதிரி என்ன பயிர் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
கச்சான் தான் இந்த துறை கச்சான்.
ம் இந்த டைம் இல்லை, நீங்கள் மழையை நம்பி செய்ய வேண்டிய இல்லை தானே?
இந்த மண்ணுக்கு
உங்களுக்கு நல்ல மோட்டர் தண்ணி இருக்குது தானே இறைக்கிறதுக்கு, மழையை நம்பி செய்ய வேண்டியது இல்லை.
தண்ணி
அப்படின்டா பிடிச்சிடலாம். இப்போ இந்த சின்ன இதில் வந்து காய்க்கிற ஒட்டு மாமரங்களை லைனில் நாட்டி இது செஞ்சு
இந்த இருக்குது, லைனில் இருக்குது அங்கே வரைக்கும்.
லைனில் நாட்டிக்கிங்களா ஒட்டு மாமரம்?
ம்
ஆஹா, அவட்ட கொஞ்சம் கூட செஞ்சு வீட்டோடய இருந்தேன். ஏன்னா அவளுக்கு வயசு போன டைம்ல நீ அவ்வளோ தூரம் எனக்கும் சேஃப்டி இல்லைன்றது சொல்லி தோணுது. அவள் வயசில் போய் வர.
இப்போ அந்த பக்கமும் தென்னைகள் வச்சு அதுவும் காய்க்க துவங்கிட்டு.
ம்
இப்போ இதில் அந்த துண்டுக்கு தோட்டத்தை செய்தால் காணும். இப்போ ரெண்டு பேர் வரும்.
அதான் தோட்டம். ஏன்டா
இவங்களும் முட்டை எடுத்து வாங்கிட்டாங்கன்னா பிரச்சனை தீரும்.
வீட்டை இருந்தால் பார்த்துக்கொள்ளலாம் சொன்னால் அவ்வளோ போகிறது சேஃப்டி இல்லைன்னு சொல்லி தோணுது. ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து விட சொல்லி இதோட சேர்த்து மளிகை சாமான் வண்டி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களால் மளிகை சாமான் வண்டியெல்லாம் போய்ட்டு டவுனுக்குள்ளே இதை மட்டும் வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க ஃபார்மர்ஸில். ஸோ வந்து இதை வந்து உங்களுக்கு தந்திருந்த வந்துட்டு சிங்கப்பூரில் இருக்கிறவங்க அவங்கள்ட்ட பேரனோட பிறந்த நாளுக்காக வேண்டி 9வது பிறந்த நாளுக்காக வேண்டி அனுப்பியிருந்தாங்க. அவங்கள்ட்ட பேர் எதுவுமே வந்து சொல்ல வேணாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன், 7234. அவங்க வந்துட்டு 20,000 அனுப்பிட்டு அதில் வந்துட்டு இந்த சத்து மாவும் அதே மாதிரி இந்த சப்போர்ட் அது அந்த இதோ அதுவும் வந்துட்டு வேண்டி கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
பிளாஸ்ட்.
ஸோ அந்த அந்த மாவுக்கு வந்துட்டு 4350 ரூபா. அதே மாதிரி வந்துட்டு அந்த வேண்டச்சத்துக்கு வந்துட்டு 1150 ரூபா போக பேலன்ஸ் வந்துட்டு இருக்குது. எவ்வளோ அப்படின்னு சொன்னால் இது பாருங்கள் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு. பில்லு வந்து அதுக்குள்ளேயே இருக்குதான்.
10, 11, 12, 13, 14, 15, 14.5.
14,000 வந்துருக்கு. அதாவது 14,500 ரூபா வந்துட்டு பேலன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் சொல்ல போறீங்களா உங்களோட சார்பில்?
சொல்ல தானே வேணும். அவங்க உதவி செய்வாங்க. பிறந்த நாள் வாழ்த்து. அந்த பிள்ளைக்கு பேர்
பேர் எங்களுக்கும் தெரியாது, குட்டி பேரன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்களோட பாய்.
பேரனுக்கு.
ம்
அந்த பேரனோடு இப்படி வாழ நான் வாழ்த்துகிறேன்.
ம்
மேலும் அவங்க நல்லா இருக்க எங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா இருந்தால் செய்யலாம்.
ஓகே, கண்டிப்பாக இப்போ நாங்கள் அடுத்த வாட்டி வந்து பார்க்குறோம். அடுத்த வாட்டி வந்து பார்க்கும்போது வளவுக்குள்ள இன்னும் நிறைய பயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அண்ட் வந்து பாட்டியம்மா சாரி அம்மா வந்து வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட கேட்டதான் வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து சந்திக்கிறோம். பாம்புகளோடலாம் வந்து பார்த்து பழகுங்க. நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கு பயமாக இருக்குது.
அனுப்புவோம் பணம். 71 தானே உங்களோட வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கே அனுப்பு.
ஆ அதான் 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 அந்த வீடியோக்களை அனுப்பி விடுங்க. ஆனாலும் அதை பார்த்தோன்னா அடுத்த வாட்டி வர இயலுமோ சொல்லி தெரியாது, பயமாக இருக்குது.
அது ஒன்றும் செய்யாது.
ஆ
ரெண்டு வரைக்கும் ஆறரையும் கண்ணிலையும் தென்படாது.
அதுதானே எங்களுக்கே டவுட்டாக இருக்குது. யாரோட கண்ணுக்கும் தெரியுது, உங்கள்கிட்ட கண்ணுக்கு மட்டும் தெரியுதுன்னு சொல்கிறீங்க.
ஜிஎஸ் வெள்ளைக்காரனே வருவான்.
பாம்பை பார்க்குறதுக்கா? ஆ
நான் நிர்வாகத்தில் இருந்தபோது
இங்கேயா பாம்பை பார்க்க இல்லை உங்களை பார்க்க?
என்ன பார்க்க அவங்களே கண்டுக்க மாட்டாங்க.
உங்களை பார்க்க வர அதானே பார்க்க. ம் Right, okay. உண்மையில வந்து அந்த பேராண்டிக்கு வந்து எங்களுடைய சார்பிலையும் வந்து நாங்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம்.
வாழ்த்துக்களையும் தெரிவித்து.
அண்ட் வந்து இன்னைக்கு நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். அப்படி பாய்னு சொல்லி விடுங்க. பாய்.